அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவில் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே, 2026 வருஷத்தில் உங்களுக்கு எது கிடைக்கும்? தங்கமா, பெருமளவு பண லாபமா, அல்லது சொத்தா? இந்த மூணுல எது கிடைக்கும்? எந்த விஷயத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீரும்? அதை பற்றி தான் இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். பதிவினை முழுமையாக பாருங்கள். பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏற்கனவே தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்காக 2026ஆம் ஆண்டு புத்தாண்டு பலன்கள் மற்றும் 2026ல் செய்யக்கூடாத தவறுகள் இது பற்றியெல்லாம் பதிவுகள் போட்டாச்சு. பதிவினை பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, போய் பார்த்து பயனடைஞ்சுக்கிடலாம். தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களே, இந்த 2026 வருஷத்தில் என் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனை தீருமா, இந்த பிரச்சனைகள் மாறும் அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு பணம் வந்தால் பத்தும் பறந்து போயிடும்னு சொல்லுவாங்க. அப்படி 10 விதமான பிரச்சனைகள் பறந்து போகும்னு சொல்கிற அந்த பணம் காசு எப்படி கிடைக்கும்? நாம் ஓடி ஓடி உழைக்கிறது பணமாக சொத்தாக தங்கமாக சேர்த்து வச்சிருப்போம். யாருக்காக? நம்முடைய வருங்கால சந்ததிக்காக, நமக்காக சேர்த்து வைப்போம். அப்படிப்பட்ட விஷயம் எப்போ கிடைக்கும்? இந்த வருஷம் அது கிடைக்குமா? சொத்தை உருவாக்க முடியுமா? அடமானத்துக்கு போன தங்க நகையை மீட்டெடுக்க முடியுமா? புதியதாக business தொடங்கலாமா? புதியதாக ஒரு வேலை கிடைக்குமா? தொழில் ரீதியாக நல்ல ஒரு லாபம் கிடைக்குமா என எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பீங்க. முதல்ல இந்த தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு 2026 வருஷத்தில் அர்த்தாஷ்டம சனி, அதாவது 4ஆம் வீட்டில் சனி பகவான் மீன ராசியில் இருக்காரு. சனி பகவானுடைய மாற்றம் இந்த வருஷம் கிடையாதுங்க. 2026, 2027 இந்த வருஷங்கள்லையும் மீன ராசியில தான் இருக்க போறாரு. அப்போ தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு பூர்வீக வீடு யோகம் உண்டுங்க. பழைய வீட்டுக்கு நீங்கள் போகக்கூடிய நேரங்காலம் கூடி வந்துருச்சு. வெளிநாட்டில் இருக்கீங்களா? நீங்கள் தாயகம் திரும்பக்கூடிய நேரம் வந்துருச்சுங்க. உங்களுடைய ஊருக்கு நீங்கள் சொந்த இடத்துக்கு வரப்போறீங்க. பூர்வீக வீடு, உள்ளூரில் இருக்கக்கூடிய வீடு, பழைய வீடு, அதை புதுப்பி சான்சஸ், அல்லது ஏற்கனவே ஒரு இடம் வாங்கி வச்சுருப்பீங்க, அதில் புதியதாக வீடு கட்டுறதுக்கு, ஏற்கனவே பாதியில் நின்ன வீட்டை புதியதாக கட்டி முடிக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் வாய்ப்புகள் கிடைக்குங்க. இதை செய்வீங்க. அப்போ சொத்து விஷயத்தில் பார்த்தோம்னா பழைய பிரச்சனை இப்போ மீண்டும் தலை தூக்கும். அப்போ புதியதாக சொத்து வாங்குறதை விட ஒரு கார் வாங்கணும், vahanam வாங்கணும் அப்படின்றத விட பழைய சொத்து, பழைய vahanam வாங்குவதற்கு யோகம் இருக்குங்க. குறிப்பாக ஜூன் மாதத்திற்கு பிறகு சொத்து பிரச்சனை முடிஞ்சிரும். சொந்த வீட்டு பிரச்சனை தீரும். நிலத்தகராறு, சொந்த வீட்டில் இருக்கக்கூடிய சொத்துல இருக்கக்கூடிய பிரச்சனை அதெல்லாம் முடிஞ்சு போயிடும். மிக முக்கியமாக சனி திசை சனி புத்தி நடந்துச்சுன்னா இந்த 2026ஆம் வருஷத்தில் சொத்து நிச்சயமாக அமைந்துவிடும். அடுத்ததாக தங்கம் 2026ல் கிடைக்குமா? மறைமுக வழியில் தங்கம் கிடைக்க வாய்ப்பு இருக்குங்க. உங்கள் வாழ்க்கை துணை மூலமாக சீராக உங்களுக்கு அமைவதற்கு கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. மறைமுக வழி தங்கம் நிச்சயம் கிடைக்குங்க. உங்கள் முன்னோர்கள் சேர்த்து வைச்ச தங்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க. அடமானத்துக்கு போன தங்க நகையை மீட்டெடுப்பீங்க. 2026ல் இது நடக்கும். மறைத்து வைத்தால் தங்க யோகம் உண்டுங்க. அதாவது எங்கேயோ பயணிச்சுக்கிட்டு இருப்பீங்க, கீழே இருந்து உங்களுக்கு தங்க நகை கிடைக்கிறது. இந்த மாதிரியான யோகம் இருக்குது. உங்கள் பிள்ளைகள் மூலமாக, தாய் வழி உறவு மூலமாக தங்க யோகம் இருக்குங்க. முக்கியமாக குரு புத்தி நடந்ததுன்னா நிச்சயமாக உண்டு. அடுத்ததாக பண லாபம் கிடைக்குமா? சம்பள உயர்வு கிடைக்குமா? தொழில் ரீதியாக லாபம் கிடைக்குமா? இந்த 2026ல் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இதில் கொஞ்சம் பின்னடைவு இருக்கத்தாங்க செய்யுது. ஏன்னா சனி பகவானுடைய நேரடி 7ஆம் பார்வை 10ஆம் வீடான ராசியில் பதியுது. அப்போ தொழில் ரீதியாக பெரும் லாபம் பார்க்க முடியாது. பெரிய முதலீடு வேணும்னா பண்ணிக்கிடலாம். தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு டிராவல் பண்ணுனா, இடத்தை மாற்றுனா தொழில் ரீதியாக லாபம் உண்டு. அப்போ marketing job, marketing business, transport அது சம்மந்தப்பட்ட business பண்ணுறவங்க, அலைச்சலில் தொழில் நடத்துகிறவங்க, இவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்குங்க. வேலையில் இடமாற்றம்ங்கிறது நிச்சயமாக உண்டு. அப்போ இப்படிப்பட்ட சான்சஸ் எல்லாம் பயன்படுத்திக்கோங்க. வேலை தொழில் ரீதியாக ஒர்க்லோடு அதிகமாகத்தாங்க இருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போகணும். இதில் 2026ல் மாற்றம்ங்கிறது உண்டுங்க. மறைமுக வேலை தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க அவங்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். அதில் முக்கியமாக ராகு திசையில் சுக்கிர புத்தி நடக்கும்போது இந்த தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பெரும் அளவு பண லாபம் உண்டு. வெளிநாட்டு பணம், ஆன்லைன் ட்ரேடிங் மூலமாக pana varavu இதெல்லாம் கிடைக்குங்க. ஆன்மீக வழியிலையும் பண லாபம் உண்டு. அரசியல் மூலமாக பண லாபம் உண்டுங்க. இந்த நேரத்தில் ஜூன் மாதத்திற்கு பிறகு 8ஆம் வீட்டில் கடகராசியில் Guru பகவான் உச்சமடைகிறாரு. ஆனாலும் அது மறைவு ஸ்தானம்ங்க. அப்போ Guru பகவானுடைய வழிபாடு நிச்சயமாக நீங்கள் செய்யணும். பாத பூஜை, குறிப்பாக ராமர் பாதம் வச்சு வழிபாடு செய்வாங்க இந்த பெருமாள் கோவில்களில். அந்த வழிபாட்டில் கலந்து கொண்டுங்க.
கோவிலில் அடிப்பிரதட்சணம் செய்யுங்க. பண விஷயத்தில் லாபம் தவறாமல் வந்து சேரும், குறைவு இருக்காது. நல்லது நண்பர்களே, இன்றைய பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மற்ற நண்பர்கள் உறவினர்கள் பயன்பெற அவங்களுக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. இதுவரை நம்முடைய ஆஸ்ட்ரோ தமிழ் மகள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே தெரிகிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸும் செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் நல்லதொரு வாய்ப்பினில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரை ஆஸ்ட்ரோ தமிழ் மகளின் அன்பு கலந்த வணக்கங்கள். நன்றி.